எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தும்பச்செடியினுடைய மருத்துவ குணங்கள் தான் பார்க்க போகிறோம். நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா, இதுதான் வந்து தும்பச்செடி. இதை பாருங்கள், இந்த வெள்ளை கலரில் இந்த அடுக்கடுக்காக இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து வெள்ளை கலரில் ஒரே ஒரு இதழ் கொண்டு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தும்பச்செடி. இது நகரப்புறங்கள்லையும் சரி கிராமப்புறங்கள்லையும் ஈஸியாக ரோட்டோரங்கள்லேயே கிடைக்கக்கூடியது தான். இது வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய மூலிகை குணம் என்ன பார்த்தீங்கன்னா, விஷத்தை முறிக்கும் தன்மை கொண்டது. அதாவது இந்த விஷம் எப்பேற்பட்ட விஷமாக இருந்தாலும் முறிக்கிற தன்மை இந்த தும்பச்செடிக்கு உண்டு. இது வந்து நம்ம இப்போ இது நான் தேள் கடித்தா எப்படி இது வந்து பயன்படுத்துறது அப்படின்றத நான் சொல்கிறேன். ஒரு தேள் கடிச்சிருச்சுன்னா இந்த இலையை வந்து இந்த அளவுக்கு, சரிங்களா, ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஒரு பத்து இலையை எடுத்து, சரிங்களா, பத்து இலையை எடுத்து கசக்கி இதுக்கு கூட ஒரு ஒரு பத்து மிளகு வச்சு ஒரு வெத்தலையில், அதாவது க வெத்தலையில் ரெண்டு வகை உண்டு, வேலை வெள்ளை வெத்தலைன்னுவாங்க, கருப்பு வெத்தலைன்னுவாங்க. எந்த வெத்தலையாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த வெத்தலையை கூட வச்சு மென்று முழுங்கிட்டாங்கன்னா போதும். மென்று முழுங்கிட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு தூங்காமல் இருந்தால் போதும். எப்பேற்பட்ட விஷமாக இருந்தாலும், தேள் கடி விஷமாக இருந்தாலும் இது முறிச்சிரும். இந்த தும்பச்செடியினுடைய மருத்துவ குணம் இது இந்த அளவுக்கு இருக்கும். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா மிளகுக்கு விஷத்தை முறிக்கும் தன்மை உண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த தும்பச்செடி விஷத்தை, அதாவது பாம்பு கடித்தாவே இதை வந்து நல்லா மென்று மென்று முழுங்கினோம்னா அந்த பாம்பு விஷம் வந்து உடம்புல ஃபுல்லாக பரவாமல் தடுத்து நிறுத்துகிற அளவுக்கு இது தன்மை உண்டு. அது மட்டும் இல்லை, சைனஸ் பிரச்சனை இருந்தாலும் இது கசக்கி மூக்கில் விட்டோம்னா அந்த எப்பேற்பட்ட சைனஸ் பிரச்சனையாக இருந்தாலும் சளி ப்ராப்ளமாக இருந்தாலும் சரியாயிடும். அந்த அளவுக்கு இது மருத்துவ குணம் கொண்டது தான் இந்த தும்பச்செடி. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.